ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனல் எல்லாருமே பார்த்துட்ருக்கீங்கன்னு தெரியும். பார்க்குறவங்க எல்லோரும் எனக்கு முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்ன நான் தப்பாக பேசினாலும் ஸ்லோவாக பேசினாலும் விஷயம் தெரியாமல் தவறாக பேசியிருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் சொல்கிற தகவல் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது காத்தடி காலம். ஓகேங்களா? இந்த காத்தடி காலத்தில் பெண்களோட ஆடை சுதந்திரத்தை பற்றி நான் பேசக்கூடாது. ஆனால் எனக்கும் அக்கா, தங்கச்சி, அண்ணி, அம்மா, அப்பா, கிடையாது, அம்மா, சித்தி, பெரியம்மா இந்த மாதிரிலாம் இருப்பாங்க, உறவுகள்லாம் இருப்பாங்க, பெண் உறவுகள்லாம் இருப்பாங்க. சரிங்களா? அவங்கள மனசில் வச்சு தான் நான் இந்த ஆடையை பற்றி நான் பேச போகிறேன். பெண்கள் சுடிதார் போடுற இந்த காலத்தில் ரெண்டு சைடும் அந்த எனக்கு சுடிதார் பேர்லாம் சரியாக தெரியாது, ரெண்டு சைடும் கட் பண்ணியிருக்கும். காற்றடி காலத்தில் பார்த்திங்கன்னா பஸ்ஸில் போகிறப்பையும் சரி, நீங்கள் ரோட்டில் நடந்து வர்றப்பையும் சரி, காற்றுல அப்படி பறக்குது. நம்ம மானத்தை மறைக்க தான் நம்ம அந்த சுடிதாரே போடுறோம். அப்படிங்கிறப்ப அந்த சுடிதாரை அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாற்றி போட்டுக்கணும். தபான்னு சொல்லி ஒரு சுடிதார் இருக்கான். எப்படின்னா முட்டிக்கு கீழே வரைக்கும் உங்களுக்கு ஃபுல்லாக கவர் பண்ணிடும். சரிங்களா? அந்த மாதிரி சுடிதாராக போடுங்க. அது அந்த ரெண்டு சைடும் கட் பண்ணாமல் ஃபுல்லாக கவர் பண்ணி முட்டிக்கு கீழே வரைக்கும் கவர் பண்ண மாதிரி ஒரு சுடிதார் இருக்கும். அந்த மாதிரி சுடிதாராக போட்டுட்டு பப்ளிக்கில் போங்க. காலேஜ் போகிறதா இருக்கட்டும், வேலைக்கு போகிறதா இருக்கட்டும், எங்கே போனாலும் சரி, அந்த மாதிரி ஒரு சுடிதாரை போட்டு போங்க. இந்த காத்தடி காலம் முடிகிற வரைக்கும் மட்டும். மெத்த நாள் நீங்கள் நார்மலாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போடலாம். உங்கள் நல்லதுக்கு தான் நான் சொல்கிறேன். இதை நான் நிறைய பார்த்துருக்கேன். காத்தடி காலம் நம்ம மானத்தை மறைக்கிறதுக்கு தான் ட்ரெஸ்ஸே போடுறோம். அந்த காற்றுல அப்படி பறக்குது. அதுலேயும் லெகின்ஸ் வேறு போடுறாங்க. அதில் அது இன்னும் ப்ராப்ளம். உடனே கொள்ளாதீங்க, உன் பார்வை தப்பாக இருக்குது, என் பார்வை தப்பு தப்பு இல்லை, அது என்னோடய போகட்டும் அப்படி நீங்கள் நினச்சா நினச்சிக்கோங்க, அது எனக்கு பிரச்சனை கிடையாது. புரியுதுங்களா? அதேமாதிரி ஷால் போட்டு போகிறப்ப டூ வீலரில் எதுவும் போகிறீங்க அப்படின்னா அதை ஒரு 2 முடிச்சு போட்டுங்க, பறக்க விட்டுட்டு போகாதீங்க. அதுவும் பிரச்சனை தான். உங்களை உங்கள் ஹஸ்பண்டோ உங்கள் அண்ணனோ உங்கள் அப்பாவோ கூட்டிகிட்டு போகிறாங்கன்னா அந்த ஷாலை ரெண்டு பக்கமும் மடிப்பு போட்டு 2 முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. அதையும் பறக்க விட்டுட்டு போகாதீங்க காத்தடி காலத்தில். அதனால் சொல்கிறேன், பெண்கள் ஆடையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். காத்தடி காலம் பார்த்து ஜாக்கிரதையாக அணுகுங்க. சரிங்களா? ஓகே, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது தப்பாக பேசியிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? Thank you.